ஹலோ வீவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. யார் அந்த பையன்? இந்த டைட்டில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எஸ், இந்த இடத்துல சுவாமி பற்றிய ஸ்பெஷல் விஷயங்கள் நிறைய பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சுவாமி ப்ரோ. ஸோ கண்டிப்பாக அவரோட ஜேர்னி இன்னுமே நமக்கு என்டர்டெயின்மெண்ட், சக்ஸஸ் அவருக்கு அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் கிடைக்கணும். எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டிக்கிறது என்னென்னா, அவருக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாமே அவருக்கு வாழ்க்கையில் நடக்கணும் அப்படிங்கிறதா. எஸ், இந்த இடத்துல அவருடைய ஜேர்னி அவார்ட் ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது மட்டும் பேசுவோமே. மிதுன ராசி 2020இல் ஃபேவரட் கப்புள் கலர்ஸ் கன்னடாவில், அதே 2021லேயும் ஃபேவரட் கப்புள் 2 அவார்ட் தொடர்ந்து பேக் டு பேக் வாங்கியிருக்காரு கலர்ஸ் கன்னடாவில். ஸோ ஃபேவரட் கப்புள் அப்படின்ட்டு இது கன்னடா லாங்குவேஜில். அடுத்து தெலுங்குல ஸ்டார்மால ஹீரோ அவார்டாக 2022லேயும் ஜோடி அவார்டு 2022லேயும் நுவ்வு நேனா பிரேமா இந்த சீரியலுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ ஒரு ஹீரோவாகவும் பேர் அவார்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் வாங்கியிருக்காரு. அதுக்கடுத்து பட்டிங் யங் பேர் அப்படின்ட்டு காற்றுக்கென்ன வேலிக்கு சுவாமிக்கும் பிரியங்காவுக்கும் கொடுத்துருக்காங்க. இது 2023ல் நடந்திருக்கு. அடுத்து 2024ல் கலாட்டாவோட ட்ரீம் லவர், அடுத்து most romantic pair award behind வுட்ஸில் 2024ல், favourite on screen பேர் விகாக்கு 2024ல் விஜய் டெலிவிஷனில் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ பேக் டு பேக், அதாவது 2020லேருந்து 24 வரைக்கும் தொடர்ந்து அவார்ட். இப்போ ரீசெண்டாக கலாட்டாவோட 2024ல் ஃபேவரட் பேர் டெலிவிஷன் அவார்ட் அப்படின்ட்டு. ஸோ இந்த இடத்துல அவர் எந்த நிகழ்ச்சியில், எந்த ஷோவில் பங்கு பெற்றாலும், எந்த லாங்குவேஜில் இருந்தாலும் ஃபேவரட் கப்புள் அவார்ட் கண்டிப்பாக வாங்குவார். அப்படின்னா அவருடைய ஃபேவரட் கப்புள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அந்த விஷயத்த எல்லா வருஷமும் செஞ்சுருக்காரு அப்படிங்கிறதா இது 2020லேருந்து அவர் கெரியரோட ஸ்டார்டிங்லேருந்து இன்றைய வரையும் அப்படிங்கிறதா. இதுதான் சுவாமியோட ஸ்பெஷலான விஷயம். கன்னடா, தெலுங்கு, தமிழ் அப்படின்ட்டு எல்லா இடங்களிலுமே இங்கே நம்மளுடைய தமிழன் ஆளை பிறந்திருக்கான், ஆளை போயிட்டுருக்கான், ஆளை போவான். ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சுவாமி ப்ரோ பண்ணியிருக்காரு. இன்னுமே சொல்லணுன்னா எனக்கு ரொம்ப பிரமிப்பான விஷயம் என்னென்னா, தமிழ் லாங்குவேஜில் இருக்க ஆடியன்ஸ் தான் இங்கே மற்ற சீரியல்ஸையும் போய் பார்க்குறாங்க. எங்களுக்கு கன்னடா தெரியாது, ஆனால் சுவாமிக்காக. எனக்கு தெலுங்கு சுத்தமாக புரியல, ஆனால் நான் சுவாமிக்காக அப்படின்ட்டு அந்த லாங்குவேஜையும் நம்மளுடைய தமிழ் ஆடியன்ஸ் பார்த்துருக்காங்க அப்படின்னா அது சுவாமி மேலே இருக்க அவ்வளோ அழகான அன்பு அப்படிங்கிறது தான். சுவாமியை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஃபேன்ஸ்க்கு ஒரு சூப்பரான ஒரு என்ன சொல்கிறது சப்போர்ட்டை கொடுத்துட்ருக்காரு, அன்பை கொடுத்துட்ருக்காரு. அவங்களுடைய ஒவ்வொரு பதிவுகளையும் அழகாக ரெஸ்பெக்ட் பண்ணுறாரு. இது அவர்கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயம். இத்தனை அவார்டு வாங்கினவங்களுக்கு கண்டிப்பாக திமிரு அப்படிங்கிற ஒரு விஷயம் கூடவே பிறந்துரும். ஆனால் இவருக்கு பிறக்கவே இல்லை அப்படிங்கிறது தான் ஆச்சரியமான விஷயம். இந்த எல்லா அவார்ட் ஃபங்க்ஷன்லையும் ஃபஸ்ட்டு அவர் சொன்ன வார்த்தையை நான் ஒரு முறை கேட்டு பார்த்தேன். அதில் எல்லா இடங்கள்லையுமே டீமுக்கு தான் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே சொல்வார். இப்போ கூட ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வாங்கின அவார்ட்லேருந்து இதுதான் அவருடைய ஹம்பிளான விஷயம். பட் இருந்தாலும் டீம் என்னவா இருந்தாலும் ஒரு ஹீரோவாக அவர் எந்த அளவுக்கு இன்புட் கொடுத்துருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியும். என்டர்டைன்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்பவே சூப்பராக பண்ணியிருக்காரு. நான் ஒரு ஹீரோவை இவ்வளோ தூரம், ஹீரோயினை வேணால் நான் பிரமிச்சு பேசியிருக்கேன், ஹீரோவை இவ்வளோ தூரம் நான் பிரமிச்சு பேசினதே இல்லை. எனக்கு சொல்லணும்னா நான் லக்ஷ்மி பிரியாவோட ஹானஸ்ட்டாக சுவாமி தான் அதிகம் சொல்லியிருக்கேன். எனக்கே தெரியும், ஆமாம் இல்லை அப்படின்னு நிறைய இடங்களில் யோசிச்சிருக்கேன். அதுக்கு காரணம் அவர் என்னோட மனசில் அதிகமாக ஸ்கோர் பண்ணிட்டார். அதுதான் உண்மையான ரீசன்.
இந்த தமிழன் இன்னும் இன்னும் நிறைய ஆளை பிறக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான், அதாவது ஆளை போவார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். Wish many many more happy returns of the day. இனிமேல் நேற்றிலேருந்து ஒரு வீடியோ போட்டுகிட்டே இருக்கேன் அவரோட பர்த்டேக்கு, ப்ரீ பர்த்டே விஷஸாக. ஸோ சலிக்காமல் கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதுதாங்க, ஏன்னா ஒரு போஸ்ட்டில் கமெண்ட் பண்ணுறதே பெரிய விஷயம் பர்த்டேக்கு. ஆனால் சலிக்காமல் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா அவர் எந்த அளவுக்கு உங்கள் மனசுலையும் ஆட்சி பண்ணிகிட்ருக்காரு அப்படிங்கிறது புரியுது. யார் அந்த பையன்? மீண்டும் இன்னொரு முறையும் வியக்க வச்சிருக்க விஷயம் வெள்ளித்திரையிலையும். ஸோ கம்ப்யூட்டர் டூ இது பற்றியும் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஒருத்தர் வந்து இந்த அளவுக்கு ஷைனிங்காக இந்த அளவுக்கு ஸ்டாராக இருக்காருன்னா கண்டிப்பாக வெள்ளித்திரையை தான் போவார். ஆனால் சுவாமி வந்து சின்ன திரையிலையும் நான் விட மாட்டேன் அப்படின்ட்டு இதில் எல்லா சீரியலுமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு லாங்குவேஜில் பண்ணியிருப்பார், தமிழில் பண்ணியிருப்பார், கன்னடாவில் தமிழில் பண்ணியிருப்பார், தெலுங்கில், இப்படி ரெண்டு விஷயங்களையும் அவர் பேரலாக பண்ணிகிட்ருக்காரு அப்படிங்கிறதான். ஸோ அது மட்டும் இல்லை, இது இடைப்பட்டதில் மூவியும் பண்ணியிருந்தார். அப்பா எங்கே தான் டைம் இருக்குது இவருக்கு அப்படின்னு நான் நினச்சிருக்கேன். யார் அந்த பையன்? ஸ்டேடியம்.